Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுமே இப்ப விஜய் அவர்களுக்கு அஜித் அவர்கள் ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தளபதி விஜய் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவருக்கு இப்போ ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்களாம். விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். அவரோட கட்சி பெயர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த கட்சிக்கான சின்னமெல்லாம் இனிமே அறிவிக்கல. பெரும்பாலும் கட்சியோட கொடி கலர் அடர் சிவப்பு அப்புறம் வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தேர்தல் ஆணையத்துல இந்த பெயர் முறையா பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும், இந்த நிலையில சினிமாவிலிருந்து நான் விலக போறேன் அப்படிங்கிற மாதிரியும் அவரே சொல்லியிருந்தாரு. சொல்ல போனா அடுத்து அவர் எந்தெந்த படத்துல வந்து கமிட் ஆயிருக்காரோ அந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்து அடுத்தடுத்து அரசியல் வேலைகள் மக்களுக்காக நான் எல்லாமே செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இந்த நிலையில அஜித் அவர்கள் கூட இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு விஜய் அவர்கள் கிட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட செய்திகள் பரவிட்டு இருக்கு. இந்த நிலையில அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் கூட ஒரு முக்கியமான கோரிக்கையை வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவர் ஆட்சிக்கு வந்ததுமே ஒரு முக்கியமான விஷயம் கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. அதுல அதுபடி நடிகர் அஜித் அவர்கள் சினிமாவில கவனம் செலுத்தாம நிறையவே பைக் ரைடு எல்லாம் போயிட்டு இருக்காரு. வெளிநாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் சொல்ல போனா நிறைய இடங்கள்ல அவர் பைக் ரைட் பண்ணி பார்த்திருப்போம். அதனால விஜய் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தா அஜித் அவர்களுடைய லைசன்ஸை வந்து நீக்கணும், அப்பதான் ஒரு பைக் ரைடு வந்து செய்யாம இருப்பாரு, படங்கள்ல அதிகமா நடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி விளையாட்ட ரசிகர்கள் கோரிக்கையெல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. இதை வச்சு நிறைய பேர் மீம்ஸ் எல்லாம் கூட போட்டுட்டு இருக்காங்க. நடிகர் விஜய் அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில, ரொம்ப நாளா வந்துட்டு மக்களுக்கு நிறைய உதவிகளை நான் செய்திருக்கேன், இனிமேல் மக்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யறதுக்காக தான் நான் முடிவெடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. அஜித் அவர்களும் விஜய் அவர்கிட்ட இதை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நியூஸ் இப்ப சமூக வலைதளத்துல அதிகமா வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் இதை பத்தி வீடியோ எல்லாம் பதிவிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் இப்ப அரசியலுக்கு வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதையும் சொல்லுங்க. இன்னும் நிறைய தகவல்களை இது போல நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.